வணக்கம் தோழர்களே, இது உங்கள் Vaadivaasal TN83. உங்களை மீண்டும் சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நாம இருக்கக்கூடிய இடம் ஆம்பூர் ஓயா தியேட்டர் பக்கத்தில் இருக்கக்கூடிய பூந்தோட்டம் மஸ்ஜித் தெரு, மஸ்ஜித்திற்கு எதிர்த்தாப்பில் இருக்கக்கூடிய KPR traders மரமண்டிக்கு தான் வந்திருக்கோம். இந்த கடையினுடைய ஓனர் ரமேஷ் அவர்கள். நாங்க இங்க எதுக்காக வந்தோன்றத சொல்றதுக்கு முன்னாடி நீங்க இங்க எதுக்கு வரணுன்றத சொல்றேன் கேளுங்க. இந்த இடத்துல குறைந்த விலையில் தரமான வாஸ்கால், கதவு, ஜன்னல் போன்ற அனைத்து மரச்சாமான்களும் கிடைக்கும். நல்ல வேலைக்கு போயிட்டு நல்ல பொண்ணு கிடைக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிற மாதிரி நல்ல வீடு கட்டிட்டு நல்ல வாஸ்கால் கதவு வேணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க இங்க தாராளமா வரலாம். பழைய மரச்சாமான்களை விற்கணும்னாலும் இங்கே வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம், இவர்களை அணுகலாம். சரி, இப்ப நாம இங்க எதுக்காக வந்திருக்கோம்? நம்முடைய குதிரைக்கு லாடம் அடிக்க வேண்டும் என்ற ஒரு தேவையினால இங்க நம்ம வந்திருக்கோம். இருக்கிற தேவையில்லாத ஆணியெல்லாம் புடுங்கிட்டு நான் காலை தூக்கி கவட்டியில வைக்கிற மாதிரி நீங்களும் காலை தூக்கி கவட்டியில வச்சீங்கன்னா நம்ம வருங்கால சங்கதிக்கு வாழ்த்து சொல்றதுக்கு கஷ்டமாயிடும். அந்த அளவுக்கு ஒரு ஆபத்தான விஷயம். அனுபவசாலிகள் இல்லாம இதை நீங்க முயற்சிக்காதீங்க. அடுத்ததாக நம்ம குதிரையுடைய குழம்பை வந்து சுத்தம் பண்ண ஆரம்பிச்சாச்சு. முக்கியமான விஷயம், சட்டத்துல எப்படி ஓட்டை இருக்கோ அதே மாதிரி நம்ம குதிரை கால்லயும் சில சமயம் ஓட்டை ஏற்படும். என்ன ஒரு வித்தியாசம், அந்த ஓட்டையை கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். இந்த ஓட்டையை நம்ம எளிதா கண்டுபிடிக்கலாம். எப்படின்னு சொல்றேன் கேளுங்க. நம்ம குதிரையோட குழம்பை சீவும் பொழுது அந்த குழம்புல வந்து கல்லு, ஆணி, முள்ளு ஏதாச்சும் குத்தி இருந்து அடிபட்டு இருந்தா கருப்பு கலர்ல ஒரு சீவு மாதிரி வரும். அப்படி வந்துச்சுன்னா அந்த அந்த இடத்துல ஏதோ ஒரு அடிபட்டிருக்குன்னு அர்த்தம். நம்ம ஆளுக்கு அந்த மாதிரியான ஒரு சிக்கல் எதுவும் கிடையாது. அப்படியே சிக்கல் ஏதாச்சும் வந்தா சிக்கனத்தை பத்தி யோசிக்காம சீக்கிரமா மருத்துவரை கூப்பிடவும். சிக்கனம் சிறுசேமிப்புன்னு ஏதாச்சும் யோசிச்சீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய அரசு கால்நடை மருத்துவமனையை அணுகவும். இது மாதிரியான பிரச்சனை எல்லாம் வரக்கூடாதுன்னா நாங்க தினமும் குதிரையோடைய காலை சுத்தம் பண்ணி மண்ணெண்ணெய் கொஞ்சம் குழம்புல விடுவோம். மற்றும் அந்த காலத்துல பாத்தீங்கன்னா எலுமிச்சை பழத்தை குதிரை வண்டி முன்னாடி வச்சு குதிரையோடைய காலை மிதிக்க விடுவாங்க. அதே பழக்க வழக்கத்தை நாம் இப்போதும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். கல்லு முள்ளு குத்துனா மட்டும்தான் இப்படி நடக்கும்னு யோசிக்காதீங்க. அதிகமாக ஈரப்பதம் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம குதிரையை விட்டாலும் கால்களில் பிரச்சனை வரக்கூடும். நல்ல ட்ரையான இடத்துல, ஒரு உலர்ந்த மண் இருக்கக்கூடிய இடத்துல, நல்ல ஒரு மணல் இருக்கக்கூடிய இடத்துல குதிரைகளை வந்து நம்ம கட்டி பராமரிக்கணும். இப்போது நாம் சீவிக்கொண்டிருக்கும் பகுதி வந்து பாத்தீங்கன்னா வந்து ரொம்ப மெதுவான பகுதி. இந்த பகுதியை வந்து நம்ம நிறைய கழிக்க கூடாது. ஓவரா கழிச்சா இந்த இடத்துல இருந்து ரத்தம் வரக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. ஆகையால் இந்த பகுதியை நாம் கவனமாக கையாள வேண்டும். அடுத்து நம்மளுடைய நவீன கருவியை எடுத்து நம்ம வேலையை ஆரம்பிச்சாச்சு.
அடிமேல் அடி வைத்தால் அம்மியும் நகரும்ன்ற மாதிரி நாலு அடி போட்டாதான் லாடத்தை நம்மளால குதிரையோட காலுக்கு ஏத்த மாதிரி நம்ம அளவு பார்த்து அதை கரெக்டா வைக்க முடியும். அதே மாதிரி தானேங்க மனுஷனோட வாழ்க்கையும். நாலு அடி விழுந்தாதாங்க அறிவு புத்தி வருது. அது வரையும் எங்கங்க வாழ்க்கையே புரிய மாட்டுது. இப்ப மட்டும் புரிஞ்சிச்சான்னு நீங்க யோசிக்காதீங்க, இப்பயும் புரியல. சரி, புரியாத விஷயத்த நம்ம என்னத்துக்கு தேவையில்லாம புரட்டி புரட்டி பார்க்கணும். அது எப்ப புரியுமோ அப்ப புரியட்டும். இப்போ நாம வந்த வேலைக்கான விஷயங்களை பத்தி நம்ம பார்ப்போம். அடுத்ததா நாதுக்கா நெகத்தை வெட்டி, நாசுக்கா குழம்ப சீவி, நவீன கருவிகளோடு நாலு கால்களையும் செதுக்கி எடுத்து வச்ச லாடத்தை குதிரை கால்ல அடிச்சு வைக்க அளவு பார்த்த பிறகு சிறுத்த ஆணிகளை அணிவகுத்து அடிக்கும் போது குதிரைக்கு வலிக்காம, குடிக்கும் போது குதிரை கால் நம்ம கையை விட்டு நழுவாம, ஆணிகளை குருத்துல போகாத மாதிரி ஏத்தியாச்சு. 2026 தேர்தல் வேற வருது. எப்படி எல்லா கட்சியும் நான் ஆட்சிக்கு வந்தா ஊழலை கிள்ளி எறிஞ்சிருவேன்றாங்களோ, அதே மாதிரி நம்ம குதிரையோட கால்ல நம்ம இறக்குன ஆணி அந்த முனை இருக்கும், அந்த தேவையில்லாத பாகத்தை நம்ம கிள்ளி எறிஞ்சிட்டு நாலு அடி போட்டோம்னா எல்லாமே பணிஞ்சிடும். அதன் பிறகு நவீன கருவி எடுத்து பம்பர கண்ணாலே காதல் சங்கதி சொன்னாலேன்னு பாட்டு பாடிட்டே நம்முடைய குதிரையோடைய காலை வட்ட வடிவுல நம்ம கொண்டு வந்தோம்னா ஹார்ஸ் விகேசி செருப்பு ரெடி.
எப்ப வேணாலும் திருட்டு போகலாம். விகேசி பிரைட் அதிகமா உழைக்கும். பத்திரமா பாத்துக்கோங்க.
நக்கலா?
இல்ல, நிக்கல். போல்ட் எல்லாம் நிக்கல்ல பண்ணது.